பாஜகவில் இணைய சொல்லி அழுத்தம் கொடுப்பதாகவும் ஒருபோதும் அது நடக்காது எனவும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். டெல்லியில் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை கவிழ்க்க பாஜக சதி செய்து வருவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அண்மையில் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதனை திட்டவட்டமாக மறுத்திருந்தது. இந்த நிலையில் டெல்லியில் பள்ளி கட்டட அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய கெஜ்ரிவால் பாஜக மீது மற்றுமொரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். பாஜகவில் சேர சொல்லி விசாரணை அமைப்புகள் மூலம் தனக்கு அழுத்தம் தருகிறார்கள் என்றும் தான் வளைந்து கொடுக்கப் போவது இல்லை என்றும் கூறியுள்ளார். பாரதிய ஜனதாவில் இணைந்தால் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தங்களை விடுவிப்பதாக கூறினர் என்றும் அவர் தெரிவித்தார். நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் நாங்கள் தலைவணங்க மாட்டோம் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டதாக அரவிந்த் கெஜ்ரிவால் கூறினார். அவர்களின் நிர்பந்தத்திற்கு அடிபணிய மாட்டோம் என்றும் ஒருபோதும் பாஜகவில் இணையப் போவதில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக ரஷ்யாவில் உள்ள இந்திய தூதரகத்தில் பணியாற்றிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உள்ள இந்திய தூதரகத்தில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சத்யேந்திர சிவால் என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் பாகிஸ்தான் உளவு அமைப்பான ஐ எஸ் ஐக்கு உளவு பார்த்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. முதலில் உளவு அமைப்புடன் உள்ள தொடர்பை அவர் மறுத்தார். பின்னர் பயங்கரவாத தடுப்பு படை போலீசார் உரிய ஆதாரங்களை வைத்து துருவி துருவி விசாரணை செய்தனர். பின்னர் உளவு பார்த்தது உண்மைதான் என்று சத்யேந்திர சிவால் ஒப்புக்கொண்டார். இந்திய அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுத்து இந்திய ராணுவம் மற்றும் அதன் செயல்பாடுகள் குறித்த தகவல்களை பெற்றதும், இந்திய தூதரகம், மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் வெளியுறவு அமைச்சகம் குறித்த தகவல்களை பாகிஸ்தான் உளவுத்துறைக்கு பகிர்ந்ததும் தெரியவந்துள்ளது. அவரை கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பத்தாவது முறையாக எடப்பாடி பழனிசாமி தோல்வியடைய வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விருப்பம் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட ஓ பி எஸ் அணியினர் சார்பில் உரிமை மீட்புக் குழு ஆலோசனைக் கூட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய ஓ பன்னீர்செல்வம் அனைத்து தேர்தல்களிலும் எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தழுவியதாக விமர்சித்தார்.
முதலமைச்சராக பொறுப்பேற்று பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் நடத்திய எட்டு தேர்தலில் தோல்வி, ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி. அப்ப எப்பயுமே அது நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் எண்பது சதவீதம் ஜெயிப்போம் ஊரக உள்ளாட்சிகள்ல, பஞ்சாயத்துகள்ல. அதுல தோல்வி, பேரூராட்சியில தோல்வி, நகராட்சியில தோல்வி, மாநகராட்சியில தோல்வி.
தொடர்ந்து பேசிய அவர், அண்ணாமலை கூறியதால் தான் கடந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தலில் தானும் டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேட்பாளர்களை நிறுத்தவில்லை என்றும் ஓ பி எஸ் தெரிவித்தார்.
திரு அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் மாநில அண்ணாமலை அவர்களெல்லாம் சந்தித்து, நம்மளுக்கு பொதுவான எதிர்கட்சி டிஎம்கே, டிஎம்கேல இந்த இந்த நேரத்தில் அது வரவிடக்கூடாது, அதனால வந்து நீங்கள் உங்கள் வேட்பாளர் வாங்க சொல்லிங்க, தினகரன் அவர்கள் வேட்பாளர் வாங்கிக்கலாம்னு சொல்லிடலாம், சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐயா, அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது, மக்கள் ரொம்ப வெறுப்பு இருக்குது, தொண்டர்கள் வெறுப்பு இருக்குது, வர முடியாதுன்னு சொன்னாங்க. இல்லை, இந்த இரட்டை இலை தற்காலிகமாக கொடுத்தாச்சு, அப்படின்னு சொல்லி எங்களை வாபஸ் வாங்க வச்சாங்க. வாபஸ் வாங்கிட்டாங்க.
சில கட்சிகள் தன்னுடன் கூட்டணி குறித்து பேசிக் கொண்டிருப்பதாகவும் பேச்சுவார்த்தை முடிந்ததும் அறிவிப்போம் என்றும் ஓ பி எஸ் கூறினார். பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைக்கக் கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் பேசவில்லை என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதை ஒட்டி அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த சூழலில் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ஜி கே வாசன் வெள்ளிக்கிழமை சந்தித்து பேசினார். இந்த விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளான நிலையில் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நட்பு ரீதியாகவே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்ததாக விளக்கமளித்தார்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, எந்த மாநிலத்திலும் அவர்களுக்கு கூட்டணிக்காக யாரும் பேசுவதற்கு தேவையும் இல்லை, அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
நாட்டு நலன் குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் பேசியதாகவும் ஜி கே வாசன் தெரிவித்தார்.